அஸ்ஸலாமு அலைக்கும். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நாற்பது ஹதீஸ்களின் தொகுப்புகள். அல்லாஹ்வை கொண்டே, அதாவது அவனின் உள்ளமையை கொண்டே, அவனின் தன்மைகளை கொண்டே ஈமான் கொள்ள வேண்டும். மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வானவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அனைத்து நபிமார்கள் மீதும் ஈமான் கொள்ள வேண்டும். இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மை என்று ஈமான் கொள்ள வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை என்றும் மெய்யாகவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்றும் நீ சாட்சி கூற வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு தொழுகைக்குரிய நேரத்தில் பரிபூர்ணமாக ஒழு செய்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உனக்கு ஹஜ் செய்ய பொருள் இருந்தால் ஹஜ் செய்ய வேண்டும். அதாவது ஹஜ் சென்று வர சக்தி இருந்தால் ஹஜ் செய்ய வேண்டும். பொருள் இல்லாதிருப்பதை பெரும்பாலும் ஹஜ் செய்ய இங்கு தடையாயிருப்பதால் இங்கு பொருளை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். ஹஜ் செய்வதற்குரிய நிபந்தனைகள் இருந்துவிட்டால் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதனை இங்கு கருத்தாகும். ஒவ்வொரு நாளும் சுன்னத் முஅக்கதா பனிரெண்டு ரக்காத்துகள் தொழுது வர வேண்டும். சுபுவுக்கு முன் இரண்டு ரக்காத்துகள், லுஹருக்கு முன் நான்கு ரக்காத்துகள், லுஹருக்கு பின் இரண்டு ரக்காத்துகள், மஹரிபுக்கு பின் இரண்டு ரக்காத்துகள், இஷாவுக்கு பின் இரண்டு ரக்காத்துகள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த இரவிலும் நீ வித்திர் தொழுகையை விட்டு விடாதே. வித்திர் தொழுகை வாஜிபாகும். அது சுன்னத்தை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். அல்லாஹ்விற்கு எப்பொருளையும் இணையாக்க வேண்டாம். உன் பெற்றோருக்கு மாறு செய்ய வேண்டாம். அனாதைகளின் பொருட்களை அநியாயமாக சாப்பிடுதல் வேண்டாம். மது அருந்த வேண்டாம். விபச்சாரம் செய்ய வேண்டாம். பொய் சத்தியம் செய்ய வேண்டாம். பொய் சாட்சி சொல்ல வேண்டாம். மனோ இச்சைப்படி செயல்பட வேண்டாம். உன் முஸ்லிமான சகோதரனை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உன் முஸ்லிமான சகோதரனை பற்றி புறம் பேச வேண்டாம். பத்தினி பெண்ணை பற்றியும் அவ்வாறே ஆணை பற்றியும் அவதூறுதல் கூறுதல் வேண்டாம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வீண் விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம். வீண் விளையாட்டாளருடன் சேர வேண்டாம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குள்ளமான ஒருவரை குறை கூறும் எண்ணத்துடன் குள்ளனே என கூற வேண்டாம். அல்லாஹ்வின் தண்டனை பற்றி அச்சமற்றிருக்க வேண்டாம். உன்னுடைய உறவினர்களை துண்டித்து வாழ வேண்டாம். அவர்களை அரவணைத்து வாழ்வீராக. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனை அதிகமாக ஓதி வருவீராக. ஜும்மாவையும் இரு ஈத் பெருநாளையும் தவற விட்டு விடாதே. உனக்கு ஏற்பட்ட சுகம் கஷ்டம் அது விதிப்படி நிகழ்ந்ததாகும். அது உன்னை விட்டு நீங்கக்கூடியதாக இல்லை. உன்னை விட்டு ஒன்று வந்தடையக்கூடியதாகவும் இல்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த நிலையிலும் குர்ஆன் ஓதுவதை விட்டு விடாதே என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.